வணக்கம்மா. நீங்கள் எத்தனையோ பேர் எத்தனையோ குறைய இன்றைக்கி பூஜை பண்ணையில் சொல்லியிருக்கிறீங்க. எந்த குறையாக இருந்தாலும் எந்த கஷ்டமாக இருந்தாலும் ஆத்தா தொண்ணூறு நாளையில் நடத்தி வைப்பாங்க. ஏன்னா மாசாணியம்மன் கோயிலை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தொண்ணூறு நாள் ஆகணுங்க. ஆனால் கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் உங்கள் கோரிக்கை கண்டிப்பாக ஆத்தா நிறைவேற்றி வைப்பாங்க. இதுதான் மாசாணியம்மனை பொறுத்த வரைக்கும் உண்மைங்கம்மா. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை உண்டுங்க. எனக்கு என்ன ஆசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் நல்லா இருக்கையிலே ஆத்தாளை கொஞ்சம் நல்லா பார்த்துடணும், கொஞ்சம் நல்லா கட்டி வச்சிடணும், ஆத்தா நல்ல நிலமையில இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை தாங்க எனக்கு. எனக்கு அந்த ஆசை கண்டிப்பாக நிறைவேறணுங்க. நீங்கள் வந்து என்னோடய வீடியோ போடுற வீடியோவை நீங்கள் பார்த்து லைக் போட்டிங்கனாலே எனக்கு அது ஒரு யூஸாக இருக்குங்கம்மா. என்னோடய வேண்டுதல் அதுதாங்க. எல்லோரும் குடும்பத்துக்காகவும் குழந்த குட்டிக்காகவும் அப்படி நினச்சி கும்பிடுவாங்க. ஆனால் எனக்கு மட்டும் என்னன்னே தெரியலைங்க. நான் எதையை பற்றி அதிகமாக நினைக்கிறேனோ, ஆத்தாவுக்கு நல்ல இடத்துல ஆத்தா நல்ல நிலமையில நம்ம ஆத்தாளை உட்கார வச்சிடணும் நம்ம சாவறக்குள்ளே அப்படிங்கிற ஒரு எண்ணம் தாங்க. மேல் கூரையும் போட்டு நல்ல நிலமையில நம்ம உட்கார வச்சிடணும் நம்ம அம்மாவை. அதையே நம்ம நல்ல நிலமையில பார்த்துட்டு நம்ம செத்து போயிட்டால் கூட பரவாயில்ல, ஆத்தாளை இப்படியே நம்ம விட்டுறக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் தாங்க. அதே மாதிரி உங்கள் கோரிக்கையும் நடந்துருச்சு அப்படின்னா ஆத்தாளுக்கு மாசாணியம்மன் கோயிலுக்கு போய் நீங்கள் உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுங்கம்மா. இல்லை எங்கக்கிட்ட சொல்லி இந்த மாதிரி எனக்கு அந்த கோரிக்கையை நிறைவேறிடுச்சுமா, நான் வேண்டுதல் வச்சுருந்தேன் அம்மாக்கிட்ட, இப்போ எனக்கு குழந்தைய ஆயிடுச்சு, என் குடும்ப கஷ்டம் தீர்ந்துருச்சு, என் பையனுக்கு கஷ்டம் தீர்ந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளம் இதில் சொன்னீங்கன்னா அதுக்கு உண்டான பூஜையை பண்ணலாங்க. எத்தனையோ பேருக்கு இந்த கோயிலில் குழந்தை ஆயிருக்குங்க, வந்துட்டு போயிருக்காங்க, குழந்த பிறந்திருக்குது, அம்மா நிறைவேற்றி வைக்கிறாங்க. அதுக்கு தொண்ணூறு நாள் வேணுங்கம்மா. நம்ம வந்து எதுவுமே கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் நம்மளால் சாதிக்க முடியும். உடனே எல்லாம் நமக்கு நடந்துடாதுங்கம்மா. அது மாதிரி நீங்களும் நாங்கள் வேண்டுதல் வச்சுருக்குறோம், ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளில் எனக்கு அது நடக்கலையே அப்படின்னு நினைக்காம தொண்ணூறு நாள் கணக்கு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஆத்தா நடத்தி கொடுப்பாங்க. இது வரைக்கும் நடத்தியிருக்காங்க. எத்தனை பேருங்க குடும்ப பிரச்சனையிலெல்லாம் வந்து கும்பிட்டு போயிருக்காங்க. இன்றைக்கி கூட ஒரு அம்மா இந்த பூ செலவு, அவங்க பையன் வந்து நல்லா இருக்கிறா, அவங்க பேத்தி நல்லா இருக்கிறா, உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு குழந்த நல்லாயிருச்சுன்னு சொல்லி இந்த பூவுக்கு உண்டான செலவு அவங்க ஏற்றுக்கிட்டாங்கங்க. இப்படி ஒவ்வொருத்தரோட காசை வச்சு தாங்க நான் இந்த மாதிரி பூஜை பண்ணிட்டு வரேன். இப்போ ஒரு ஆள் நம்ம நினச்செல்லாம் ஒரு கோயிலுக்கு ஒன்றும் பண்ணிட முடியாது, பத்து பேரோட ஹெல்ப்பு வேணுங்க. அதனால என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா அதில் கிடைக்கிற வருமானத்தை வச்சு கூட ஆத்தாளை கொஞ்சம் நல்ல நிலமையில வச்சு நான் பார்த்துருவேன். எனக்கு அது ஒன்று தாங்க. ஆத்தாளை எப்படியாவது கொஞ்சம் ஒரு மேடை கட்டி அவளை உட்கார வச்சிடணும், நம்ம நல்ல முறைக்கு ஆத்தாளை பார்த்துடணும் அப்படிங்கிற ஆசை தான் எனக்கு. மற்ற எதுவும் நகை வேணும், நட்டு வேணும், பணம் வேணும், இந்த ஆசையெல்லாம் கூட எனக்கு இருந்ததே இல்லைங்கம்மா. முப்பது வருஷமாச்சு வச்சு, இந்த முப்பது வருஷமும் இதே ஞாபகம் தான் எனக்கு. அந்த ஆத்தா என்ன முடிவு எடுத்திருக்கான்னு தெரியலிங்க. ஆத்தா மனசு வச்சுட்டானாலே கண்டிப்பாக இந்த கோயில் கட்டுற அளவுக்கு ஒரு பாக்கியம் கிடச்சிருங்க. இன்னொன்று, இந்த அம்மா கண்ணு திறந்து பார்த்துருக்காங்க, எனக்கு அதுவும் கூட தெரியாதுங்க. நான் பாட்டுக்கு எப்பவும் போல் வீடியோ எடுத்து அந்த வீடியோவை என் பிள்ளைக்கிட்ட அமுச்சு விட்டதுக்கப்புறம் தான் என் பிள்ளை சொன்ன, ஆத்தா நீ போகிற பக்கமெல்லாம் திரும்பி பார்த்துருக்கா அப்படின்னு சொல்லி. ஆனால் எனக்கு தெரியலைங்க. கண்டிப்பாக எல்லா மக்களுக்கும் இந்த ஆத்தா நல்லது பண்ணணும், மக்களும் ஆத்தாவுக்கு ஹெல்ப் பண்ணணுங்க. அது மாதிரி ஆத்தா பண்ணி கொடுக்கணும். இன்றைக்கி நிறைய பேர் நிறைய கேட்டுக்கிட்டாங்க. நான் பூஜை பண்ணிகிட்டு இருந்தனால அதை என் பிள்ளை நான் பூஜை முடிச்சதுக்கப்புறம் தான் சொன்னாங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் நல்லது நடக்கும், நல்லா இருப்பீங்க. அது மாதிரி என்ற ஆத்தா கோயிலுக்கும் ஒரு நல்லது நடக்கணுங்க. அந்த வீடியோ பேசியிருந்தது உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கம்மா. வணக்கம்.